எல்லாரும் வேண்டுதல் செய்யலாம், நூத்தி எட்டு முறை கோயிலை சுத்திட்டு வந்துடலாம், மொட்டை அடிச்சுக்கலாம், காது குத்திக்கலாம், இல்லை என்ன வேணாலும் பிரார்த்தனை செய்துக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்கு துன்பம் தராத ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா? வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் தான் பகவான் மகாவீரர், நீங்கள் தான் பார்ஸ்வநாதர், நீங்கள் தான் ரிஷபநாதர், ஆதிநாதர். நான் சமணன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமிதம் கிடையாது. நான் சமனாக வாழ்வதில் தான் எனக்கு பெருமிதம் இருக்கின்றது.
Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய நேம் சுரேஷ் பாபு. நான் இங்கே மேல் சித்தாமூர், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் விழுப்புரம் மேல் சித்தாமூர் கிராமத்திலிருந்து பேசுகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜினாலயம் மிக பெருமையான பழமையான தமிழ் தமிழ் மரபுப்படி கடைபிடிக்கின்ற ஒரு சமண ஜினாலயம். தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பெருமை பெருமையான பெரிய கோயில் இது. இங்கே வந்து மடத்தில் வந்து இங்கே jainakanci மடமும் செயல்பட்டு வருகிறது. இந்த jainakanci மடத்தினோட செயல்பாட்டில் தான் இந்த கோயில் நடந்து வந்துட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து சிம்மபுரிநாதர்ன்ற பார்ஸ்வநாதர் இருக்காங்க. அடுத்தது நேமிசுவாமி இருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மன் வந்து தர்மதேவி அம்மன் இருக்காங்க. அந்த பக்கம் பிரம்மதேவர், கணதர், அதுக்கப்புறம் சரஸ்வதி, அடுத்து லக்ஷ்மி, சரஸ்வதி, பத்மாவதி அண்ட் ஜுவாலாமாலினி, இருபத்தி நாலு தீர்த்தங்கரர், சேத்திரபாலகர், பாகுபலி சுவாமி, இப்படி நிறைய சிலைகள் இங்கே இருக்கு. தமிழ்நாட்டிலேயே மிக பழமையான கோயில் எதிரா அப்படின்னு சொன்ன நம்ம ஜெயின ஜினாலயம் தான். ஜெயின மக்கள் அனைவரும் வந்து இங்கே நாள்தோறும் வழிபடுவாங்க. காலையிலையும் மாலையும் சிறப்பு பூஜைகள் உண்டு. இதை தவிர்த்து வருஷத்துல பத்து நாள் வந்து மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் திருவிழாக்கள். அதில் குறிப்பாக ஏழாம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா தேர் திருவிழான்னு சொல்லுவாங்க. மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கு இங்கே சுத்துப்பட்டில் இருக்கிற அனைத்து சிராவக சிராவிகள், ஜெயினர்கள் அனைவருமே வந்து ஒற்றுமையுடன் இருந்து கலந்து இந்த விழாவை நல்லா சிறப்பிப்பாங்க. ரொம்ப பழமையான கோயில் இந்த கோயில். இங்கே ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜைன ஜைனர்கள் வந்து குடியிருக்கிறாங்க. ஒரு சிலர்கள் வந்து வெளியூர்ல கூட சென்னை மற்றபடி வெளியூர்லலாம் இருக்கிறாங்க. இது மாதிரி விசேஷ நாட்களில் வந்து அனைவரும் இங்கே வந்து கலந்துக்கிட்டு பூஜையிலும் சரி, திருவிழா விசேஷ நாட்களிலும் சரி வந்து கலந்து எல்லாம் கலந்து சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ இந்த இந்த ஊர்ல இது என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, இந்த மாதிரியான தீபாவளி, பொங்கல், ஆடி மாதம், அந்த ஆடி வெள்ளிக்கிழமை, மற்றபடி நவராத்திரி, இந்த மாதிரியான நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் இதெல்லாம் வந்து நடைபெறும். இதை தவிர்த்து அன்றாட நித்திய பூஜைகள், இது மாதிரி ஏராளமான பூஜைகள் வந்து மிக வெகு விமர்சையாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது.
நாங்கள் மேல் சித்தாமூர், எனக்கு பிறந்த வீடு இதுதான். நாங்கள் இல்லை எல்லா வருஷம் வருஷம் எல்லா தீபாவளி பொங்கலுக்கு எல்லாம் இங்கே தான் வருவோம். எங்களுக்கு இப்போ பிறந்த குலதெய்வமும் இதுதான். பத்து நாள் திருநாள் நடக்கும். எல்லா விசேஷம் நல்லபடியாக நல்லா நடக்கும்.
வணக்கம், என் பேர் ஆதிநாதன். என்னோடய நேட்டிவ் இது தான் மேல் சித்தாமூர். இது வந்து சமண இது வைக்க தலைமை பீடமாக சொல்லுவாங்க. இங்கே jainakanci jain math இங்கே தான் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டோட சமணர்களுக்கு தலைமையிடம் இதுதான். இந்த மடத்தை நிர்வகிக்கிறது வந்து லட்சுமி சேன பட்டாரக சுவாமிகள்னு சொல்லுவாங்க.
அவங்க தான் வந்து சமணர்களுக்கெல்லாம் தலைவங்க. அவங்களுக்கு கீழே தான் வந்து இந்த madam இயங்குது. அதுக்கு கீழே வந்து சமணர்கள் எல்லாருமே வந்து இது பண்ணாங்க. அது போல் மொத்தம் இருக்க சமண கோயில்கள் எல்லாத்தையும் பரிபாலனம் பண்ணுறது. பரிபாலனம்னா அட்மினிஸ்ட்ரேஷன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சாமிஜிகளை வந்து சர்வஜனாலய பரிபாலகர்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து பழமையான ஒரு கோயில், பார்ஸ்வநாதர் மூலவராக கொண்ட ஒரு கோயில். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நேமிநாதர் ஜினாலயம் இருக்குது, அம்மன் ஜினாலயம் இருக்குது. பின்னாடி வந்து மலைநாதர் கோயில்ன்ட்டு புராதன கோயில்னு சொல்லுவாங்க. அது ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில் அது. அது இல்லாமல் இப்போ இங்கே வந்து மேல் சித்தாமூரில் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கு வெளியில் தேர் இருக்குது. அந்த தேர் வந்து மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கு உற்சவம் வரும். அது இல்லாமல் பத்து நாள் பிரம்மோற்சவம் நடக்கும். அந்த பிரம்மோற்சவத்தில் ஏழாவது நாள் தான் திருவீதி உலா, அந்த தேர் திருவீதி உலா வரும். இது வந்து இந்த கோயிலோட சிறப்பு. இப்போ இதில் ஒரு பெருமையான ஒரு விஷயம், எங்களுக்கு என்ன ஒரு பெருமையான விஷயம்னா, இது தலைமையிடம்னு சொல்லுவாங்க. இந்த தலைமையிடத்தில் பூர்வீகமாக கொண்டு இங்கே பிறந்தது வந்து எங்களுக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அது இல்லாமல் இந்த பத்து நாள் பிரம்மோற்சவத்தையும் இந்த உள்ளூரார் எடுத்து போட்டு செய்யறது, அது இல்லாமல் வெளியூரார் எல்லாருமே சேர்ந்து அந்த தேர், அதை ஊர் கூடி தேர் இழுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எல்லா ஊர்ல இருந்து வந்து ஜெயின்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி அன்னைக்கு வந்து தேர் எல்லாத்தையுமே சிறப்பாக செய்வோம். ஸோ எல்லா ஊர்ல இருந்து வந்து இந்த திருவிழாவை செய்யறது வந்து இந்த கோயிலுக்கு சிறப்பு. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கு.
காலையில் வந்து ஐந்து மணி அளவில் ஜினாலயம் திறக்கப்படுகிறது. மணி ஓசை எழுப்பிவிட்டு, அதாவது வாத்தியார் வந்து கோயில் வந்து திறப்பார். கோயிலை திறந்து எல்லா அம்மனுக்கு வந்து ப பகவானுக்கு விளக்கேற்றி வைப்பாங்க. எல்லா சுவாமிக்கும், அதாவது நேமிநாதர் ஜினாலயம், பார்ஸ்வநாதர் ஜினாலயம், மலைநாதர் ஜினாலயம், எல்லா கோயில்களுக்கும் வந்து விளக்கு அகல்திகம் ஏற்றி ஏற்றி வைக்கப்படுகிறது. சரியாக ஒரு மணி எட்டு எட்டரை அளவில் தினமும் வந்து நித்திய பூஜை நடைபெறுகிறது. இது tamilnadu மட்டுமல்லாமல் இந்திய அளவில் வந்து எல்லா ஜெயின பெருமக்கள் எல்லாரும் வந்து இங்கே வந்து பண்டிகை நாட்களில் வந்து வந்து கும்பிடுறாங்க வந்து. அதே நேரத்தில் ஆவணி அவிட்டம், பூணூல் பண்டிகை எல்லாம் சிறப்பாக அங்கே வருஷ வருஷம் நடைபெறுகிறது. பங்குனி மாதத்தில் பங்குனி மாதம் முதலில் பிரம்மோற்சவம் பத்து நாள் உற்சவம் நடைபெறுகிறது. சிறப்பாக ரத உற்சவமும் நடைபெறுகிறது. ஏழாம் நாள் வெகு விமர்சையாக இருக்கும். அதே மாதிரி tamilnadu மட்டுமல்ல, எல்லாம் வெளியே வெளியத்துல இருந்து கூட எல்லாம் வந்து இங்கே வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு தேர் திருவு திருவீதி விழா வருது, அது சிறப்பாக நடைபெறுகிறது. சென்னையிலேருந்து வந்தீங்கன்னு சொன்னாக்கா திண்டிவனம் வழியாக உள்ளே வந்து திண்டிவனத்துலேருந்து செஞ்சி துடி திண்டிவனம் வழியில் வல்லம் என்ற ஊரில் வந்து வல்லத்திலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா மேல் சித்தாமூர் ஜினாலயம் வந்துடும், மடத்துக்கு வந்துடலாம். இந்த பக்கம் செஞ்சிலேருந்து வந்தீங்கன்னா நாட்டார்மங்கலம் வந்து நாட்டார்மங்கலத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அளவில் மேல் சித்தாமூர் வந்துடும். ஜினாலயம் தரிசிக்கலாம். அப்படி வந்தாலும் டைமிங் வந்து காலையில் காலையில் கோயில் திறந்துருக்கும். எட்டு மணிக்கு பூஜை ஆரம்பிப்பாங்க. எட்டு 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 டு ஒம்பது வரைக்கும் திறந்து வச்சுருப்பாங்க கோயில். அதாவது கருவறை மட்டும் எட்டு டு எட்டு திறந்து வச்சுருப்பாங்க. மற்ற டைமில் உள்ள கோயில் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுனால எனி டைம் பார்க்கலாம் எப்போனாலும். அதே இது ஒரு சாயங்காலம் எட்டு மணி வரைக்கும், ஈவினிங் எட்டு மணி வரைக்கும் திறந்து வச்சுருப்பாங்க.
ஜெய் போலோ பாசநாத பகவானுக்கு ஜெய். மனதுகண் மாசில நாதல் அனைத்தர நாகல நேரம். நல்லற சான்றோர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இப்பொழுது நாம் இருந்து கொண்டிருக்கின்ற இடம் மேல்சித்தாமூர் ஸ்ரீ ஆயிரத்தி எட்டு பாசநாதர் ஜனாலய வளாகத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த ஜனாலயத்தினுடைய வரலாறு ராஜா தேசிங்குடைய காலகட்டத்திலே உருவாக்கப்பட்டது. மூலவர் பார்சநாதர் இருபத்தி மூணாவது தீர்த்தங்கரர். இருபத்தி நாலு தீர்த்தங்கரோடு அவர் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். ரிஷப அஜித்த சம்பவ அபிநந்தன சுமதி பத்மபிரப சுபாரிச சந்திரபிரப புஷ்பதந்த சீதல ஸ்ரீயாம்ச வாசுபூஜ விமல அனந்த தர்ம சாந்தி குந்து அற மல்லி முனீஸ்வர நமி நேமி பார்ச வர்த்தமான என்று சொல்லப்படுகின்ற அழைக்கப்படுகின்ற இருபத்தி நாலு தீர்த்தங்கரர். அதாவது அவர்களெல்லாம் மனிதர்களாக இருந்து தன்னுடைய காதி அகாதி கர்மங்களை அஷ்ட கர்மங்களை அழித்து மேன்மை பெற்று முக்தி அடைந்தார்கள். அவர்களை தான் நாங்கள் கடவுளாக வழிபடுகின்றோம். கடவுளாக ஏன் என்று வழிபடுகிறோம் என்று சொன்னால், அவர்களை அவர்கள் காட்டிய அகிம்சை வழியில் நாங்களும் பயணிக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய மார்க்க பிரபாவனையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் வழி நடக்கின்றோம். இது ஒரு மதம் அல்ல, நன்னெறி மார்க்கம். இது ஒரு இனத்தவருக்காக சார்ந்தது அல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்கும் உரியது. மனித கதிக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அத்தனை ஜீவராசிகளுக்கும் உரிய ஒரு கோட்பாடு. வாழு வாழ விடு என்று சொல்லுகின்ற மகாவீரருடைய அரும் தத்துவத்தை இங்கே கைக்கொண்டு நாங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஜனாலயம் ஐந்து ஏக்கர் பரப்பளவிலே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மூலவர் இந்த துவஜஸ்தம்பம் ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமுடைய இந்த துவஜஸ்தம்பம், இதற்கு தொடர்ந்து மானஸ்தம்பம், அதை அடுத்தாற் போல பாகுபலி, பகவான் பாகுபலி நேமிநாதர், உள்ளே இருக்கின்ற நேமிநாதர் ஜனாலயத்திலே நேமிநாதர் ஒருவர் வீற்றிருக்கின்றார். அவர் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்த மூர்த்தி சிலை இங்கே வந்து ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. மெரினா பீச் மெரினா பீச்சில் இந்த மூர்த்தி சிலையானது கிடைத்தது. இந்த இப்போ அந்த மூர்த்தி இருந்த இடத்துல இப்போ சாந்தம் சர்ச் இருக்குது. அதுக்கு முன்னே ஒரு இந்து கோயில் இருந்தது. அதுக்கு முன்னே நேமிநாதருடைய பகவான் கோயில் இருந்தது. ஸோ இந்த ஜனாலயத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை பிரம்மோற்சவ திருவிழா நடத்துகிறாங்க. அதில் மகாவீர் ஜெயந்தி நடுநாயகமாக மகாவீர் ஜெயந்தி வரும். அந்த மகாவீர் ஜெயந்தியில் பார்ஸ்வநாதரை திருவிதி உலா ரதோற்சவத்திலே ரதோற்சவமாக பெரிய ரதத்திலே தென்னிந்தியாவிலே திகம்பர jain மடங்களிலே இருக்கின்ற பெரிய தேர் என்று சொன்னால் அது மேல் சித்தாமூர் தேர் மட்டும்தான். அப்படிப்பட்ட அந்த தேர் திருவிதி உலா வரும் ஒரு நாள். அன்றைக்கு மிக பெருவாரியான மக்கள் தரிசனம் செய்து கண்டுகளிப்பார்கள், தேர் எடுத்து கண்டுகளிப்பார்கள். பகவானுடைய புண்ணியத்தை பெறுகின்ற ஒரு வாய்ப்பு ஆண்டுக்கு ஒரு முறை அத்தனை மாநிலத்திலும் வெளிநாட்டவரும் வந்து இதை பங்கு கொள்கிறார்கள் இந்த திருவிழாவிலே. இங்கே பெரிய ரதம் இருக்கின்றது. எட்நூறு ஆண்டுகள் பழமையான ரதம் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஜனபாலகன் அபிஷேகம் செய்கின்ற இடம், தேரட்டி பின்னாடி மலைநாதர் ஜனாலயம் இருக்கிறது. மலைநாதர் ஜனாலயம் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அது ஒரு குகையில மலையாக இருந்தது. அதனால் அதுக்கு பேர் மலைநாதர் ஜனாலயம். அந்த மலை பாறையிலே பகவான்களை வடித்திருக்கின்றார்கள். அந்த ஜனாலயத்தினுடைய மூலவர் ரிஷபநாதர், அருகாமையிலே நேமிநாதர், பார்சநாதர், பாகுபலி, கூஷ்மாண்டி, பிரம்மதேவர், எச்ச எச்சிகள் சகிதத்தோடு அவர்கள் காட்சியளிக்கிறார்கள். ஆக மேல் சித்தாமூர் ஜினாலயம் மிக சிரம் சீரும் சிறப்புமானது. தமிழகத்தின் தலைமை பீடமாக இங்கே அமைந்திருக்கின்ற jainakanci jain math திகழ்கிறது. தமிழகத்தில் எத்தனை அத்தனை இருக்கின்ற திகம்பர ஜனாலயத்துக்கும் தலைமைப்பீடமாக இந்த jainakanci jain math திகழ்கிறது. இங்கே வந்து எட்நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த madam இங்கே வந்து எட்நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது காஞ்சிபுரம் திருப்பதி குன்றத்திலே இருந்தது. அங்கே அரசர்களுடைய தொந்தரவுகளால் பல்லவர்களுடைய ஆட்சி காலத்திலே சில கருத்து வேறுபாடுகளால் அங்கிருந்து இங்கே இடம்பெயர்ந்தது. இதுதான் இந்த மடத்தினுடைய வரலாறு. இந்த மடத்தினுடைய மடாதிபதிகளாக சோசி லட்சுமி சேன பட்டார பட்டாச்சாரிய மகாசாமிகள் மற்றும் இளைய சாமிகளாகிய நாங்கள் பரிபாலித்துக் கொண்டு வருகின்றோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இங்க சமணத்தை பொறுத்த வரைக்கும், jain தர்மத்தை பொறுத்த வரைக்கும் அனைக்காந்தவாதம், ஏகாந்தவாதம் கிடையாது, அனைக்காந்தவாதம். பல கொள்கையிலே கோட்பாடுகளை ஒன்றாக உடையது. ஆனால் வெறும் முக்கியமான ஒரே ஒரு கோட்பாடு அகிம்சை. அகிம்சோ பரம தர்மம் என்று சொன்னார்கள். அகிம்சை தான் பரம தர்மம். தர்மத்துக்கெல்லாம் தலையாய தர்மம் எது என்று சொன்னால் அகிம்சை. அகிம்சை அகிம்சையோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. ஹிம்சை செய்யக்கூடாது. அந்த அகிம்சையை கடைபிடிக்கிறது தான் கஷ்டம். எல்லாரும் எல்லா விஷயமும் செய்யலாம், எல்லாரும் வேண்டுதல் செய்யலாம், நூத்தி எட்டு முறை கோயிலை சுத்திட்டு வந்துடலாம், மொட்டை அடிச்சுக்கலாம், காது குத்திக்கலாம், இல்லை என்ன வேணாலும் பிரார்த்தனை செய்துக்கலாம். ஆனால் மற்றவர்களுக்கு துன்பம் தராத ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா? வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் தான் பகவான் மகாவீரர், நீங்கள் தான் பார்சநாதர், நீங்கள் தான் ரிஷபநாதர், ஆதிநாதர். என்னைக்கு நீங்கள் அகிம்சை நெறியிலே ஒரு ஜீவனுக்கும் துன்பம் தராமல், நாங்கள் இந்த பிஞ்சம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வழிப்பாதையிலே செல்லும் போதெல்லாம் நாலு அடி எங்கள் நாங்கள் பார்த்து செல்ல வேண்டும். ஈ எறும்புக்கு கூட துன்பத்தை இம்சை விளைவிக்காத மாதிரி செல்ல வேண்டும். அது மாதிரிதான் எல்லா ஜீவராசிகளையும் நாம் பரிபாலிக்க வேண்டும். அந்த சமத்தா பாவனையோடு வரணும். இதுல உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று இல்லாமல் எண்ணங்களை உயர்வாக்கி குணங்களை தனதாக்கி இந்த ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழ்ந்தோமானால் நாம் நிச்சயம் சமண நெறியை கடைபிடிப்பதாகவும் நாம் சமணர்கள் தான். இதில் சமணராக பிறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சமணராக வாழ வேண்டும். நான் சமணன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமிதம் கிடையாது. நான் சமணனாக வாழ்வதில் தான் எனக்கு பெருமிதம் இருக்கின்றது. அதே போல அகிம்சை நெறியில் வாழ்வதுதான் வாழ்க்கை என்று சொல்லி உங்களை அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றேன்.